நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
புவனகிரியில் அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மழையில் நனைந்த நெல் மணிகளை வெயிலில் உலர வைக்கும் அவல நிலை, விவசாயிகள் வேதனை. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் சுமார் அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் ஆற்றுப்படுகையில் போக்குவரத்திற்கு வழி இல்லாமல் கட்டப்பட்டுள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் மழையில் நனைந்த நெல் மணிகளை வெயிலில் உலர வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புவனகிரி பகுதியில் கடந்த இரு தினங்களாக பெய்த மழையினால் இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகள், நெல் குவியல்கள் மழையில் நனைந்து சேதமானது. இந்நிலையில் இன்று காலநிலை மாறி புவனகிரி பகுதியில் கடும் வெயில் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் மழையில் நனைந்த நெல்மணிகளை அங்குள்ள பணியாளர்கள் உலர வைத்து வருகின்றனர். தற்போது உலர வைக்கப்பட்டு வரும் நெல்மணிகள் சுமார் நானூறு மூட்டைகள் இருக்கும் என கூறப்படுகிறது. மழையில் போதிய பாதுகாப்பு இல்லாமல் இயங்கி வந்த இந்த அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் வியர்வை சிந்தி உழைத்து பயிரிட்ட நெல்மணிகளை மழையில் நனைய வைத்து தற்போது மீண்டும் வெயிலில் உலர வைக்கும் அவல நிலையை விவசாயிகள் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.